வணக்கம். Spot2travel சேனலில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட் பார்த்தீங்கன்னா,
அண்ணனுக்கு அண்ணம்மாரே, தண்ணி மன்னனுக்கு மன்னம்மா.
பிரபு சார் நடித்த தாலாட்டு கேக்குதம்மா திரைப்படம் எடுத்த இடத்த தான் நம்ம பார்க்க போகிறோம்.
நேர்ந்து கிட்ட நேர்த்தி கடன் தீர்த்து புட்டேன் ஐயனாரே.
இந்த திரைப்படத்தில் கதாநாயகியாக
நாங்க புதுசா பாட்டெடுத்து நித்தம்
கனகா மேடம் நடிச்சிருப்பாங்க. நகைச்சுவை காட்சிகளில்
எத்தனை அழகு 20 வயதினிலே.
கவுண்டமணி சார் கலக்கு கலக்குன்னு கலக்கியிருப்பாருங்க. அவரோடு இணைந்து
என்ன சித்தப்பு, சாப்பிட்டீங்களா? ஐயோ சித்தப்பு, செம்பு.
செந்தில் சாரும் கலக்கு கலக்குன்னு கலக்கியிருப்பாருங்க.
பாப்பா எப்பப்பா பாப்பா அப்பப்பா பார்த்தா தப்பப்பா.
1991ஆம் ஆண்டு இந்த திரைப்படம் வெள்ளித்திரையில் வெளியாகிருக்குங்க. இந்த திரைப்படம் ஒரு சூப்பர் டூப்பர் திரைப்படங்க. இந்த திரைப்படம் வெளியாகி இன்றோடு பார்த்தீங்கன்னா 33 வருடங்கள் ஆகுதுங்க. 33 வருடங்களுக்கு பிறகு இந்த திரைப்படம் எடுத்த இடம் எப்படி இருக்கும் என்பதை பற்றியும், இந்த திரைப்படத்தினுடைய இருக்கக்கூடிய காட்சிகளோடும் இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய காட்சிகளோடும் ரெண்டுமே நம்ம ஒப்பிட்டு இந்த வீடியோ பார்க்க போகிறோம்.
அம்மா என்னும் வார்த்தை தான் பல அர்த்தம் சொல்கிற வாக்கியம்.
இந்த படத்தினுடைய முதல் கட்ட காட்சிகளே நம்ம ஊர் பொண்ணை ஒருத்தர் இழுத்துன்னு போயிட்டான்னு சொல்லி ஒருத்தர் பேசுகிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
நம்ம ஊர் செவிலிய பக்கத்தூர் ஒண்டு புலி மகன் முத்துக்கால இழுத்துக்கிட்டு போய் கல்யாணம் முடிக்க கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கான்.
கல்யாணத்தை தடுத்து நிறுத்தி சூரப்பட்டிக்காரனா மேலப்பட்டிக்காரனா ரெண்டில் ஒன்று பார்த்துருவோம் வாங்குறான்னு சொல்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
கல்யாணத்தை தடுத்து நிறுத்தி சூரப்பட்டிக்காரனா மேலப்பட்டிக்காரனான்னு ரெண்டுல ஒண்ணு பாத்துருவோம்டா.
திடீர்னு பார்த்தீங்கன்னா ஊர் ஜனங்க எல்லாம் கையில் கிடைச்ச கட்டை கம்பெல்லாம் எடுத்துக்கிட்டு ஓடுற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. அந்த ஜனங்கள்லாம் ஓடுற இடம் பார்த்தீங்கன்னா நம்ம பொள்ளாச்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய காளியாபுரன்ற ஊரில் இருந்து ஓடுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு காட்டு பகுதியில் ஓடுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. திடீர்னு இந்த காடு எங்கடா இருக்குது, பொள்ளாச்சி பக்கத்தில் காளியாபுரத்துக்கிட்ட இந்த மாதிரி காடு இல்லை எங்கே இருக்குன்னு நானும் யோசனை பண்ணேன். திடீர்னு பார்த்தா ஒரு படிக்கட்டை காமிக்கிறாங்க. நம்ம திருநீர்மலை கோயிலுங்க இது. அடேங்கப்பா, காளியாபுரத்தில் கிளம்புன மக்கள் திருநீர்மலை வரைக்கும் 530 கிலோமீட்டர் ஓடியே வந்திருக்காங்க பாருங்களேன். அப்படி ஓடி வந்த கூட்டத்தில் வந்து ஒருத்தர் வசனம் பேசுவார் பாருங்க.
ஏய், முத்துக்கால, ஏன்டா பொட்டுச்சுக்கணக்க போய் உள்ள பூந்துட்ட? தைரியம் இருந்தா வெளியில வாடா.
உங்களுக்கு மட்டும் தான் பேச தெரியுமா, எனக்கு பேச தெரியாது. இன்னொருத்தர் வசனம் பேசுவார் பாருங்க.
மரியாதையா கதவை திறந்து எங்க பொண்ணை வெளியே விட்டுடு, இல்ல இந்த ஊரை விட்டே உயிரோட போக முடியாது.
ஒரு பயங்கரமான இசையோட பொண்ணு மாப்பிள்ளை அடி மீது அடி வைத்து வர மாதிரி காலை மட்டும் காமிச்சிருப்பாங்க.
இப்படிலாம் இவ்வளோ பில்டப் கொடுத்து அந்த உள்ளேருந்து வர பொண்ணு மாப்பிள்ளை யாருன்னு பார்த்தீங்களா யாருன்ட்டு அவர் பேசுகிற வசனத்தை கேளுங்க.
சௌரி கழுத்துல நான் தாலியை கட்டிட்டேன். இனிமே ஒரு வயலும் என்னை ஒண்ணு.
கடைசியில் அது தெய்வீக காதல் பழுதுங்க.
இவளும் கிட்டத்தட்ட 35 வருஷ காலமா லவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சொன்ன பார்த்தீங்களா, 530 கிலோமீட்டர் ஓடி வந்திருக்காங்கன்ட்டு. ஏன்டா ஓடி வந்தீங்க, நல்லபடியாக ஊர் பேசுகிறேன்டான்னு அந்த பெரியவர் சொல்கிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க பாருங்கள்.
காலத்துலயாவது எங்களை சேர்த்து வச்சவங்கிற சந்தோஷத்துல நிம்மதியா ஊருக்கு போய் சேருங்க.
இது வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த காட்சி எல்லாமே இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த மண்டபத்தில் தாங்க எடுத்திருப்பாங்க.
ஒரு குழந்தைய கொடுத்து அவ தாலாட்டு பாடணும், என் காது குழியில கேட்க.
பெரியவர் எங்கள் ரெண்டு பேருக்கும் ஃபஸ்ட் ஸ்டாண்ட் ஏற்பாடு பண்ணுறான்னு சொல்கிற மாதிரி ஒரு காட்சியோட இந்த திரைப்படத்தினோட டேரக்டரோட பேரை இதே இடத்துல தான் காமிச்சிருப்பாங்க.
எங்க ரெண்டு பேருக்கும் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ஏற்பாடு செய்.
இந்த படத்தில் கனகா மேடமுக்கு அம்மாவா பார்த்தீங்கன்னா வடிவுக்கரசி மேடம் நடிச்சிருப்பாங்க. அவங்கள காட்டக்கூடிய முதல் கட்ட காட்சியுமே இந்த கோயில் தாங்க எடுத்திருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த கருடன் சன்னதி கிட்ட நின்று வடிவுக்கரசி மேடம் பேசுகிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கேன் அத்தை.
வளகாப்பெல்லாம் நல்லா நடந்ததா?
எந்த குறையும் இல்லாம நல்லா.
வாங்க, நாம் இப்போ இந்த கோயிலிருந்து 530 கிலோமீட்டர் பயணம் செஞ்சு பொள்ளாச்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய காளியாபுரம் ஊருக்கு போவோம். இந்த திரைப்படத்தினுடைய பெரும்பான்மையான காட்சிகளை இந்த ஊரில் தாங்க எடுத்திருப்பாங்க. இந்த ஊரே பார்த்தீங்கன்னா காலியாக இருக்குது. ஆனால் எல்லா வீட்டுக்குள்ளேயும் ஆள் இருக்காங்க. டிவி ஒரு சத்தம் தான் கேட்குது. ஆனால் தெருவில் யாரையும் பார்க்க முடியல. அரிதுன்னு அரிதாக இருக்க ஒரு மனிதனை பார்ப்பது என்பது ஒருவேளை அந்த ஊரே காலியாக இருக்கிறதுனால தான் அந்த காளியாபுரம்னு பேர் வச்சாங்கன்னு தெரியலைங்க. ஆனால் இந்த ஊரில் 5 முனை சாலை சந்திப்பு ஒன்று இருக்குங்க. அதான் நம்ம ஊரில் ஜங்ஷன் சொல்லுவோம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தா அந்த இடம் தாங்க. இதுக்கு வந்து இங்கே பேர் முக்குன்னு சொல்கிறாங்க. இந்த முக்கில் இருக்கக்கூடிய 5 முனை சந்திப்பில் இப்போ நீங்கள் ரைட் சைடில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா ஒரு தெருவு, அந்த தெரு வழி தான் பிரபு சார் சைக்கிள் ஓட்டிட்டு வர மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க.
நம்ம ஊர் பசங்க என்ன பேசுறானுங்க, அவங்களுக்கு வாய் காது வரைக்கும்.
இந்த லெஃப்ட் சைடு தெரியுது பாருங்க, அந்த தெரு வழியை தான் கனகா மேடம் கழுதியை ஓட்டி வர மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க.
ஊருன்னு இருந்தா நாலு நல்லது நடக்கும், ரெண்டு கெட்டது நடக்கும். கழுதைய விடுங்க.
ரைட் சைடு ரோட்லேருந்து வரக்கூடிய பிரபு சார் வந்து சைக்கிளை கொண்டு போய் கழுதை மேலே மோதுற மாதிரி காட்சியை இதையே முக்கில் தாங்க எடுத்திருப்பாங்க. என்னமாம்மா என் கழுதையை இடிச்சு என் விளையாட்டுலாம் கெடுத்துட்டேன்னு கனகா மேடம் கேட்குற மாதிரி ஒரு காட்சியும் இதே இடத்துல தாங்க எடுத்திருப்பாங்க.
என்ன மாமா என் இடிச்சு விளையாட்டெல்லாம் கெடுத்துட்ட.
விளையாட்டா இழந்துருச்சுன்னா
இரு, உன்னை கல்யாணம் முடிச்சுட்டு வச்சுக்கிற நம்ம பிரபு சார் சொல்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க. அது கனகா மேடம் சொல்கிற பதில பாருங்கள்.
உன்னை கல்யாணம் முடிச்சு வச்சுக்கிறேன்.
கல்யாணம் மட்டும் மூடி இந்த வச்சுக்கிறதெல்லாம் வேணாம்.
அடி.
இந்த திரைப்படத்தில் வரக்கூடிய கவுண்டமணி செந்தில் சார் காமெடி எல்லாமே இந்த ஊரில் தாங்க எடுத்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரபு சார் வீடு எல்லாமே இங்கே தான் காமிச்சிருப்பாங்க. நிறைய காட்சிகள் இந்த காளியாபுரத்தில் எடுத்திருக்காங்க. நம்ம இன்னும் 3 லொக்கேஷன்கள் பார்க்க வேண்டியிருக்கு. அதனால் நம்ம இந்த திரைப்படத்தோட நகைச்சுவை காட்சியை தனியாக ஒரு வீடியோ தொகுத்து வாங்க இருக்கோம். அந்த வீடியோவில் இங்கே எடுத்த மற்ற காட்சிகளை ஒப்பிட்டு காட்டுறேங்க. வாங்க நம்ம அடுத்த லொக்கேஷன் போகலாம்.
எங்க அத நான் பாக்குறேன், கண்ண மூடு அத நான் காட்டுறேன்.
காளியாபுரத்துலேருந்து சுமார் 45 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய திருப்பூர் மாவட்டத்துக்கு எல்லைக்குட்பட்ட திருமூர்த்தி அணைங்க. இந்த அணைக்கு பக்கத்திலேயே அமலலிங்கேஸ்வரர் கோயில் இருக்குங்க. அந்த கோயிலை நோக்கி தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். இந்த கோயிலில் இந்த திரைப்படத்தினுடைய முக்கியமான காட்சிகள் சிலவற்றை எடுத்திருக்காங்க. அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. பிரபு சாருக்கும் கனகா மேடமுக்கும் கல்யாணம் நடக்கிற மாதிரி காட்சியை இந்த திருமூர்த்தி மலையில் இருக்கக்கூடிய இந்த அமலலிங்கேஸ்வரர் கோயில் தாங்க எடுத்திருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மண்டபத்துக்கு மேலே இருந்தாங்க எல்லாம் கல்யாணம் முடிச்சு இறங்கி வர மாதிரி காட்சி பதிவு பண்ணியிருப்பாங்க.
எல்லாம் சீக்கிரம் போங்க, எல்லாரும் பண்ணக்கூடாம சாப்பிடுங்க போங்க.
இதே படிக்கட்டுக்கு முடிந்தாங்க செந்தில் சார் கவுண்டமணி சார் சாப்பிட போகலாமான்னு கேட்குற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
சித்தப்பு, கல்யாணம்லாம் நல்லபடியா முடியுது, சாப்பிட போலாமா?
இப்பதான்டா கல்யாணம் முடிஞ்சு.
செந்தில் சார் சட்டையில் ரோஸ் வச்சிருப்பாருங்க. அந்த கவுண்டமணி சார் கலாய்க்கிற மாதிரி ஒரு காட்சி இங்கே தாங்க எடுத்திருப்பாங்க.
என்னடா அது பெரிய நேரு பரம்பரை, தாயலி சட்டையில ரோசா பூ குத்தாம வெளியே.
பூ சித்தப்பு,
இப்படி தான் சித்தப்பு, நான் பூ வச்சாலும் பிடிக்காது, புளிநாங்க போட்டாலும் பிடிக்காது, ப்ளீச்சிங் பண்ணாலும் உனக்கு பிடிக்காதுன்னு சொல்கிற மாதிரி ஒரு காட்சியும் இதே இடத்துல தாங்க எடுத்திருப்பாங்க.
பிடிக்காது, தலையை பிளிச்சு பண்ணாலும் பிடிக்காது.
தலை என்ன பண்ண அதுக்கேண்டா மூஞ்சில எச்சி துப்புற?
பிளிச்சு
கவுண்டமணி சார் அவருக்கே உரிய பாணியில் செந்தில் சாரை கலாய்க்கிற மாதிரி ஒரு காட்சி இங்கே தாங்க எடுத்திருப்பாங்க.
இங்க கொஞ்சம் பிளீச்சு பிச்சைக்கார எச்சி துப்புற மாதிரி வச்சுட்டு அலையிறானுங்க. இவனுங்க திருந்தவே மாட்டானுங்க.
ஏன்னா இவ்வளோ செலவு பண்ணி கல்யாணம் பண்ணுறேன் நான் சாப்பாடு போட இலை வாங்கி தர மாட்டேனான்னு சொல்லி கவுண்டமணி சார் கேட்குற மாதிரி ஒரு காட்சியும் இங்கே தாங்க எடுத்திருப்பாங்க.
என்னடா அது ஏண்டா இவ்வளவு செலவு பண்ணி கல்யாணம் பண்றேன்னா இலை போட்டு சோறு போட மாட்டான், என்ன கேவலப்படுத்த.
இலை சாப்பாட்டுக்கு?
இங்கே இருக்கக்கூடிய மரத்தில் பிரபு சார் குழந்தை வர வேண்டி தொட்டில் கட்டுற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. பிரபு சார் இங்கே உள்ள மரத்தில் தான் தொட்டில் கட்டினார் என்பதுக்கு சாட்சியாக பார்த்தீங்கன்னா அவருடைய பின்பக்கமாக பார்த்தீங்கன்னா இந்த திருமூர்த்தி மலையினுடைய கோயில், அந்த கோயில் மண்டபம் நல்லா கவராக இருக்கும் பாருங்க.
என்னையும் பேச்சியம்மா ஒண்ணு சேர்த்து வச்சு எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு குழந்தைக்கு ஏற்பாடு பண்ணு.
பிரபு சார் கட்டின தொட்டில அவுக்கிறதுக்காக இரவு நேரத்தில் கனகா மேடம் தன்னோட கூட இருக்கிற பசங்களை கூப்பிட்டு வர மாதிரி ஒரு காட்சி இந்த மண்டபத்துக்கு முன்னாடி தாங்க எடுத்திருப்பாங்க.
மேலும் ஒரு சாட்சியாக கனகா மேடம் எந்த தொட்டில்தான் கேட்கும் பொழுது பின்பக்கமாகவும் அந்த மண்டபம் தெரிஞ்சிருக்குங்க.
பச்சை தொட்டில் அதோ உன் பேரையும் உன் மாமன் பேரையும் எழுதி கட்டி தொங்க விட்டுருக்காரு பாரு.
இதோட மட்டும் இல்லாமல் திரைப்படத்தினோட இறுதிக்கட்ட காட்சிக்கிட்ட ஒரு சூப்பர் ஹிட் பாடல் வருங்க.
அம்மா என்னும் வார்த்தை தான் பல அர்த்தம் சொல்கிற வாக்கியம்.
அந்த பாடலில் ஒரு காட்சியில் அந்த சப்த கன்னிகளோட சிலையை நல்லா காமிச்சிருப்பாங்க.
கோயில் குளம் சாமி என்று சுற்றி வந்து வேண்டி.
இந்த திரைப்படத்தில் கனகா மேடம் கூட 3 பசங்க இருப்பாங்க. அவங்கக்கிட்ட வந்து பிரபு சார் தயவு செஞ்சு என் பொண்டாட்டிக்கு எந்த ஐடியாவும் கொடுத்து கெடுத்துடாதீங்கன்னு சொல்கிற மாதிரி ஒரு காட்சியும் இந்த திருமூர்த்தி மலை கோயில் தான் எடுத்திருப்பாங்க.
நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், என் பொண்டாட்டிக்கிட்ட எந்த ஐடியாவும் கொடுத்து அவ மனசுக்கு எடுத்துறாது.
குழந்தை பிறந்தா என் பொண்டாட்டி இறக்க மாட்டா, அப்படி அவன் இறக்காம மாதிரி இருந்தால் நானும் செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லி பிரபு சார் சொல்கிற உருக்கமான காட்சியும் இந்த கோயில் தான் எடுத்திருப்பாங்க.
அப்படி அவ செத்துட்டா நானும் உசுரோடு இருக்க மாட்டேன்.
இங்கிருந்து சரியாக சுமார் 45 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய சேத்துமடைங்க. இந்த சேத்துமடையில் ஒரு பங்களா இருக்குங்க. இந்த பங்களாவில் இந்த திரைப்படத்தில் வரக்கூடிய சிலுக்கு சுமித்ரா மேடம் வரக்கூடிய காட்சிகளை சேத்துமடையில் இருக்கக்கூடிய இந்த வீட்டுக்கு முன்னாடி சில காட்சிகள் எடுத்திருப்பாங்க.
ஏங்க அந்த அம்மாவை பார்த்தா சினிமாவில் வர சிலுக்கு மாதிரி இல்ல?
சிலுக்கும் இல்ல கிலுக்கும் இல்ல.
சிலுக்கு சுமித்ரா மேடம் இந்த ஊருக்கு டாக்டராக வருவாங்க.
என் பேர் மேரி.
என் பேரு மாறிங்க. என் பேரு ரங்கசாமிங்க. என் பேரு சுப்பிரமணியம்.
அப்போ டாக்டராக வரும்போது ஒரு மருத்துவ முகாம் வைப்பாங்க. அந்த மருத்துவ முகாமை இந்த பங்களாக்கு முடி நடத்துகிற மாதிரி தாங்க காட்சி எடுத்திருப்பாங்க.
நெக்ஸ்ட்.
இந்த பங்களாவுக்கு முன்னாடி சாமினா பந்தல் போட்டு சிலுக்கு சுமித்ரா மேடம் தடுப்பூசி போடுற மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க.
குத்துங்க குத்துங்க.
போட்டாச்சு போங்க.
போட்டீங்களா? நீங்க வச்ச
இந்த பங்களாவுக்கு முன்னாடி தான் அந்த சீன் எடுத்தாங்க என்பது சாட்சியாக பார்த்தீங்கன்னா இந்த பங்களாவுக்கு மேலே தட்டி பார்த்தீங்களா 3 ஜன்னல் மாதிரி அந்த காட்சியும் அந்த இதில் கவராக இருக்கும் பாருங்க.
வச்சதும் தெரியல, எடுத்ததும் தெரியல. அப்படியே இந்த கையில ஒரு குத்து குத்துங்களேன்.
பிரபு சார் வேனில் வந்து மருந்து எடுத்து உள்ளவே சொல்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க. அந்த காட்சியில் இந்த பங்களாவை நல்லாவே காமிச்சிருப்பாங்க.
காந்தி, இந்த மருந்தெல்லாம் எடுத்து உள்ள வைப்பா.
சரிண்ணே.
இப்போ நம்ம சேத்துமடையிலிருந்து ஈரோடு மாவட்டத்துக்கு பயணம் செய்ய போகிறோங்க. அதாவது பார்த்திங்கன்னா இங்கேருந்து சுமார் 170 கிலோமீட்டர் தொலைவில் போனால் அந்தியூர் வருங்க. அந்தியூர்லேருந்து சுமார் ஒரு 5 கிலோமீட்டர் போனால் மலை கருப்பசாமி திருக்கோயில் வருங்க. இந்த மலை கருப்பசாமி திருக்கோயிலில் இந்த திரைப்படத்தில் வரக்கூடிய
சேர்ந்துகிட்ட நேத்து கடன் தீர்த்து புட்டேன் ஐயனாரே, நீ படைச்ச
இந்த பாடலோடைய முதற்கட்ட காட்சியில் எல்லாமே இந்த கோயிலுக்கு மூடி ஆடுற மாதிரி தாங்க எடுத்திருப்பாங்க. மற்றொரு காட்சியில் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா யானை பாகனுடைய சிலை. இந்த சிலையை நல்லாவே காமிச்சிருப்பாங்க பாருங்களேன்.
பிரபு சார் இந்த பாடலில் வரும்பொழுதே பார்த்தீங்கன்னா அந்த சிலைக்கு முன்னாடி வந்து ஆடுற மாதிரி தாங்க காட்சி எடுத்திருப்பாங்க.
நேர்ந்துகிட்ட நேர்த்தி கடன் தீர்த்து புட்டேன் ஐயனாரே.
மற்றொரு காட்சியில் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா அந்த மான் சிலை, இந்த சிலைக்கு முன்னாடி ஆடுற மாதிரி கூட ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
நீ படைச்ச சக்தியெல்லாம் பார்த்து புட்டேன் ஐயனாரே.
செந்தில் சார் ஆடக்கூடிய காட்சியில் இந்த மாடு சிலையை நல்லாவே காமிச்சிருப்பாங்க.
பொங்க வச்சு பூச வச்சு உங்களுக்கு பாட்டு படிப்போம்.
மேலும் அதிரடி சரவடியாக பல்வேறு அற்புதமான ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து ரசிக்க
Spot2travel, அதாவது ஷூட்டிங் ஸ்பாட்டு.
லேடி டாக்டர் பொண்ணோட தான் ஒரு மேட்டர்.
யூடியூப் சேனலை வந்து ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, கீழே இருக்கிற அந்த பெல் பட்டன் மறக்காம அமுத்துங்க. சரி.